சுனில் அவர்களை பொறுத்தமட்டில் இந்த நூல் மூன்றாவது நூல். மனதிடம் பேசு, கானல் வடு என்று சொல்லக்கூடிய இரண்டு புத்தகங்களுக்கு பிறகு மூன்றாவதாக கொண்டு வந்திருக்கக்கூடிய புத்தகம்தான் இந்த அலையும் வாழ்வும் என்று சொல்லக்கூடிய புத்தகம். குறிப்பாக இந்த புத்தகம் வள்ளவிளை மீனவ மக்களுடைய வாழ்வியலை பேசக்கூடிய ஒரு புத்தகமாக இந்த நூலை அவர் வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். இந்த புத்தகத்தை பாரதி புக் ஹவுஸ் வெளியிட்டிருக்கிறது. 167 பக்கங்களை கொண்ட இந்த நூலில் முழுக்க முழுக்க வள்ளவிளை சார்ந்த மக்களுடைய வாழ்வியலை அவர் தொகுத்திருக்கின்றார். நம்முடைய கடலோர கிராமங்களுக்கெல்லாம் பொதுவாகவே ஒரு வரலாறு உண்டு. அதிலும் சொல்ல போனால் வள்ளவிளையை போன்ற மிகப்பெரிய கிராமங்களுக்கு அதைவிடையும் மேலான பல வரலாறுகள் இருக்கிறது. நிறைய நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம் வள்ளவிளை பற்றி. இலக்கியத்தில் குறிப்பிடணும்னா ஒரு முன்னோடியாக இருக்கக்கூடியது கிறிஸ்டோபர் ஆண்டனி அவர்கள் துறைவன் நூல் மூலமாக புகழ்பெற்ற ஒரு எழுத்தாளராக இருக்கிறார். அவருக்கு பிறகாக அரிய ஒரு முயற்சியை மேற்கொண்டு தொடர்ச்சியாக நூல்களை வெளியிட்டும் இப்போது பதிப்பகம் கூட ஆரம்பித்தும் கொண்டு அவர் வருவது உண்மையிலேயே எழுத்துலகுக்கு மட்டுமல்ல நம்முடைய நெய்தல் சமூகத்துக்கு மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு விஷயம் அப்படின்னு நான் சொல்லலாம். இந்த நூல் மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், மனதிடம் பேசு சுனில் என்று சொல்லக்கூடிய வலைத்தளத்தையும் அவர் நடத்திட்டு வரார். ஏன்னா அவர் ஒரு பேராசிரியர் அப்படின்னு மேலோட்டமாக சொன்னாலும் எல்லாரும் பேராசிரியர் தான். நான் அவர் குறிப்பாக உளவியல் சார்ந்த தத்துவவியல் சார்ந்த ஒரு பேராசிரியர் இருப்பதனால ஸ்கூல் சரி, அல்ல காலேஜ் சரி, அல்ல ஜெயிலா இருக்கட்டும், இப்படி பல்வேறு இடங்கள்ல போய் உளவியல் சார்ந்த பல்வேறு பிரச்சனைகளை மக்களோட பேசி அவங்களுக்கெல்லாம் ஆலோசனை கொடுக்கக்கூடிய ஒரு பெரும் அருட்பணி செய்யக்கூடியவர் தான் நம்முடைய பேராசிரியர் சுனில் அவங்க இருக்கிறாங்க. உண்மையிலேயே அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இந்த புத்தகத்துல 11 பிரதானமான தலைப்புகள்ல இந்த மக்களுடைய வாழ்வியலை சொல்றாங்க. வரலாறு, அதாவது நீங்க நினைக்கலாம் வள்ளவிளை ஊர் வரலாறு தெரியாதா அப்படின்னு சொல்லி, அங்கதான் பெரிய தப்பே நடக்குது. ஏன்னா நம்ம இன்னைக்கு வாழக்கூடிய இந்த நாட்கள்ல நமக்கு தெரிஞ்ச நாட்களாக இருக்கும். ஒரு 10 வருஷம் அல்ல 15 வருஷம் தாண்டி போயாச்சுன்னா இதெல்லாம் வரலாறு. இன்னைக்கு நமக்கு சாதாரணமா நினைக்கக்கூடிய விஷயங்கள் நாளைக்கு வரலாறு. அதே போலதான் நமக்கு முந்தைய காலகட்டங்கள் நமக்கு இப்ப நிறைய விஷயங்கள் தெரியாது. ஆனா பெரிய பெரிய சாதனையும் சரித்திரங்கள் நிறைந்த நம்முடைய மூதாதையருடைய வாழ்க்கைகள் அமைந்திருக்கும். நம்முடைய தொழிலா இருக்கட்டும், வாழ்க்கை முறையா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும். ஆனா இது முறையாக எழுதப்படாதனால நம்முடைய முந்தைய நம்ம மக்களுடைய வரலாறுகள் எல்லாமே அப்படியே வழங்கி போகுது. இப்ப நீங்க பாருங்க, உங்களுக்கு தெரியும், சில ஊர்களில் வந்து திருவிழா வரும்போது ஒரு புத்தகம் வெளியிடுவாங்க, ஆண்டு மலர் மாதிரி ஒரு புத்தகம் வெளியிடுவாங்க. சில பேர் அதுல நம்ம ஊரை பத்தி யாராவது எழுதலாம். ஆனா அதெல்லாம் அப்படியே எழுதி அப்படியே காத்தோட போயிடும். என்னைக்கு ஒரு நூலாக வந்து அது மாறுதோ அப்பதான் வந்து நம்ம இதுல வந்து நிலைத்து நிற்கும். அதனால அந்த விஷயத்தை பொறுத்தளவுல வள்ளவிளையுடைய வரலாறை வந்து புத்தகமாக கொண்டு வந்திருக்கக்கூடிய சுனிலை வந்து கண்டிப்பா வந்து பாராட்டி ஆகணும். நிச்சயமாக இந்த நூல் காலாகாலத்துக்கு இருக்கும். வேணா அவர் அதை அப்டேட் பண்ணி கூட அதை வரக்கூடிய நாட்களில் பண்ண இருந்தாலும் ஒரு ஊரை பற்றிய ஒரு வரலாறு இது. இன்னும் சொல்ல போனா இது வெறும் வள்ளவிளை மட்டும் இல்லை, இதுல உள்ள நிறைய விஷயங்கள் வள்ளவிளை மட்டும் இல்லாம பக்கத்து ஊரினுடைய வரலாறா இருக்கட்டும், அல்லது மீனவ மக்களுடைய வாழ்க்கை வரலாறா இருக்கட்டும், தகவல்களா இருக்கட்டும், எல்லாமே கிட்டத்தட்ட பொருந்தக்கூடிய விஷயங்கள். அந்த வகையில இந்த நூல் வந்து வள்ளவிளை மக்கள் உதவக்கூடிய புத்தகம் மட்டும் இல்லை, நெய்தலை பத்தி அறியணும்னு ஆசைப்படக்கூடிய ஆய்வு மாணவர்கள் கூட இந்த நூல் ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு நினைக்கிறேன். ஆனா நிச்சயமா அந்த அளவுக்கு விஷயங்கள் வந்து இந்த புத்தகத்துல வந்து திரட்டி கொடுத்திருக்காரு. நிறைய பேர்ட்ட பேசியிருக்காரு, நிறைய நூல்களை வந்து வாசிச்சு அதுல இருந்து தரவுகள் எடுத்திருக்காங்க. இவரே கள ஆய்வு செய்து பல விஷயங்களை திரட்டியிருக்காரு. இப்படி பலர்கிட்டையும் பேசி அறிஞ்சும் நூல்களை படிச்சும் களத்துல போய் அறிஞ்சும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணி தான் இதை வந்து பண்ணியிருக்காரு. நிச்சயமா இது சாதாரண விஷயம் கிடையாது. ஈஸியா வந்து ஒரு ஊரினுடைய வரலாறு விஷயங்கள் எல்லாம் எழுதுறது அவ்வளவு லேசான மேட்டரும் கிடையாது. அது நிறைய பிரச்சனைகளும் நிறைய விஷயங்கள் இருக்கு அதுக்குள்ள. அந்த வகையில ஒரு பெரிய முயற்சி எடுத்திருக்க தான் வந்து நான் பார்க்கிறேன். நான் இந்த புக்கு கூட படிச்ச போது எனக்கு நிறைய விஷயங்கள், நம்ம பக்கத்து ஊர் தான், நான் இறந்துற ஒவ்வொரு ஊரை பத்தி கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் தெரிஞ்சாரு. இந்த புத்தகத்துல நிறைய விஷயங்கள் ஆகா இப்படிலாம் இருக்கா. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இத்தனை காலம் எடப்பாடுன்னு உள்ளது யாருமே வசிக்காத ஒரு பாலனம். ஏன்னா எடப்பாடுனாலே எனக்கு தெரிஞ்சு மக்கள் வசிக்காத ஒரு இடத்த ஒரு இடையில உள்ள இடம் தான் எடப்பாடு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு. பட் இதுல வாசிக்கும் தெரியுது அங்க ஒரு பெரிய கிராமமே இருந்திருக்கு அப்படின்னு. அதே மாதிரி வள்ளவிளை ஊரு வந்து பேரே வந்து இதுக்கு முன்னாடி தலைவிளைன்னு உள்ள பேர்ல தான் இருந்திருக்கு அப்படின்னு உள்ள விஷயங்களும் இதெல்லாம் தரவுகளாக வந்து நம்ம பார்க்கிறோம். அதையும் பழைய காலங்களுக்கெல்லாம் இப்ப பூசைக்கு உள்ள விஷயங்கள் இதனால தெரியும். எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, பூவார்ல இருந்து இங்க வந்து பூசை வைக்கிறதுக்கு ஃபாதர் வந்து அந்த பூவார்ல இருந்து குதிரையில வந்து இங்க வந்து பூசை வைக்கிறதா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. உண்மையிலே அந்த மாதிரியான காட்சி. அது மட்டும் இல்ல, இப்ப இங்க இருந்து கிளை பங்குகளுக்கு ஃபாதர் போய் எப்படி போவார்னா, இந்த ஏவிஎம் கால்வாயில வள்ளத்துல போய் டிராவல் பண்ணி போவாங்க. அது மாதிரி அந்த காட்சிகள் எல்லாம் வாசிக்கும் போது அப்படியே நினைவுக்கு வரக்கூடிய விஷயங்களை வந்து அவர் இந்த சரியான ஒரு முறையிலேயே தொகுத்து வந்திருக்கார்.
இந்த தரவுகள் தொகுத்ததோடு மட்டும் இல்லை, நிறைய படங்கள் வந்து இந்த புத்தகத்தில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. நீங்க இந்த புத்தகம் வாங்கி படிச்சு பார்த்தாலே தெரியும் அந்த விஷயங்களோட அதை இன்னும் கொஞ்சம் கூட எளிமையாக்குறதுக்காக நிறைய போட்டோஸ் வந்து இந்த புத்தகத்துல வந்து சேர்த்திருக்காங்க. இந்த புத்தகத்தினுடைய விலை வந்து ஒரு 150 ரூபாய். நான் உங்க கூட வைக்கிற ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னா, எல்லாருமே இந்த புத்தகத்தை வாங்கணும். சாதாரணமா ஒரு புத்தகம் வெளியிடுனா நாங்க சொல்ற மேட்டர் தான், எல்லாரும் இந்த புத்தகத்தை வாங்க. ஆனா எத்தனை பேர் வாங்குவாங்கன்றது பெரிய கேள்விக்குறி. ஏன்னா புத்தகம் வாசிக்கிறதுல நிறைய பேருக்கு இப்போ ஆர்வம் கிடையாது. அதுலயும் காசு கொடுத்து வாங்கணுமா சில பேர் யோசிக்கிறாங்க. இது வந்து உங்களுடைய வரலாறு. எனக்கு தெரிந்து நம்ம ஃபாதர்லாம் சர்ச்சில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, எல்லார்ட்டையும் ஜெபமாலை இருக்கணும், எல்லார்ட்டையும் பைபிள் இருக்கணும். அந்த மாதிரி நான் உங்க கூட வைக்கக்கூடிய ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னா, இந்த புத்தகம் வள்ளவிளையில் உள்ள எல்லா வீட்லையும் ஒரு புத்தகமா இருக்கணும். சில பேர் நீங்க நினைக்கலாம், இது நம்ம ஊர் வரலாறு தானே, நமக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தானே சில பேர் நீங்க நினைக்கலாம். அப்படி கிடையாது. இதுல நிறைய தரவுகள் ரொம்ப இதா வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. இது நம்ம பாதுகாக்க வேண்டிய ஒரு பெட்டகம். நம்ம வாசிக்கிறது மட்டும் இல்லை, நம்ம இதை வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து இந்த வரலாறை வந்து கடத்திட்டு போறோம். அதை வந்து நம்ம மறக்கக்கூடாது. வரலாறுகள் வந்து நம்ம இந்த தலைமுறையில அடுத்த தலைமுறைக்கும் வரக்கூடிய அத்தனை தலைமுறைக்கும் கடத்தக்கூடிய ஒரு விஷயம். அந்த வகையில கண்டிப்பா எல்லார் வீட்லையும் இந்த புத்தகம் இருக்கக்கூடிய அளவுக்கு நீங்க இந்த நூலை வந்து அறிமுகப்படுத்தி எல்லாரையும் இந்த புத்தகத்தை வந்து வாங்க வைக்கணும். இந்த புத்தகத்தை பத்தி ரொம்ப டீட்டெயிலா வந்து நான் பேசி போக விரும்பல. ஏன்னா இங்கே வாழ்த்துறை பேச வந்தவங்க கூட நிறைய விஷயங்கள் பேச இருக்காங்க. ஒரு ஆய்வு செய்யக்கூடிய அண்ணன் பெர்லின் அண்ணன் கூட அதை பத்தி விரிவா வந்து பேச இருக்காங்க. சரியா? அதனால நிறைய விஷயங்கள் வந்து பேசுறது இல்லை. ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான், எல்லாரும் இந்த புத்தகத்தை வந்து வாங்கணும், எல்லா வீடுகள்லையும் இந்த புத்தகம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நிச்சயமாக இந்த நூல் வந்து நல்ல முறையில ரீச் ஆகும், நூல் நிறைய அளவுக்கு பயன்பெறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த வகையில இந்த நூலுடைய ஆசிரியர் சுனில் அவர்களுக்கு ஒரு முறை கூட என்னுடைய வாழ்த்துக்களையும் சந்தோஷத்தையும் வெளிப்படுத்துறேன். அது மட்டும் இல்ல, எனக்கு என்னன்னா திரும்ப ஒரு பதிப்பகத்தை வர ஸ்டார்ட் பண்றாங்க. கண்டிப்பா வரவேற்க வேண்டிய விஷயம். ஏன்னா எந்த அளவுக்கு எழுத்தாளர்கள் அதிகமாகறாங்களோ அந்த அளவுக்கு நல்லது, நம்ம சமூகத்துக்கு நல்லது. எந்த அளவுக்கு புத்தகங்கள் எழுதப்படுதோ அந்த அளவுக்கு அது சமூகத்துக்கு நல்லது. அதே மாதிரிதான் பதிப்பகங்கள், நிறைய பதிப்பகங்கள் வரணும், நிறைய புத்தகங்கள் வரணும், நிறைய எழுத்தாளர்கள் உருவாகணும், நிறைய பதிப்பகங்கள் வரணும். அது நிச்சயமா நம்ம சமூகத்தை நிச்சயமா வளர்க்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு புத்தகத்தினுடைய அருமைகள் தெரியாது. நீங்க பல அறிஞர்கள்ட்ட கேட்டு பாருங்க, நீங்க எப்படி இந்த பொசிஷன் வந்தீங்கன்னா கண்டிப்பா அது அரசு பதவியில உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஆட்களா இருந்தாலும் சரி, யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, முக்கியமா அவங்க சொல்லக்கூடியது நான் நிறைய புக்ஸ் வாசிப்பேன்.
புத்தகங்கள் வந்து கண்டிப்பா அந்த அளவுக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையை வந்து மாத்தி மறைச்சு போட்டு, சரியா? அதனால இங்க இருக்கக்கூடியவங்க புத்தகம் வாசிக்கக்கூடிய பழக்கம் இல்லைன்னா அப்படி ஒரு பழக்கத்தை வந்து உருவாக்கணும். வள்ளவிளையை பொறுத்தளவுல இலக்கியத்துக்கு நிச்சயமா கிறிஸ்டோபர் இருக்காங்க, இப்ப சுனில் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்ப கூட இவங்க கூட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கவிதை போட்டிகள் கூட நடத்தி பரிசெல்லாம் கொடுத்தாங்க. நிச்சயமா இது வந்து இன்னும் பல பல புது எழுத்தாளர்கள் வந்து உருவாக்கக்கூடிய முயற்சிகள் தான் அப்படின்னு உள்ளதுல உண்மையிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அத்தனை முயற்சிகளுக்கும் என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன்.